Good morning friends, welcome to our Arasu Velaivaippu Thagavalgal YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம தமிழக அரசு நீதிமன்றங்களிலிருந்து வெளிவந்திருக்க கோர்ட் உதவியாளர் வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஜாபுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா 12th pass பண்ணியிருந்தாலே எலிஜிபிள். அதுக்கு மேலே டிகிரி, டிப்ளமோ, ஐடிஐன்னு எது படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். சேலரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12,000 சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ண எந்த ஒரு விதமான ஃபீஸஸும் கிடையாது, எந்த ஒரு ரிட்டன் எக்ஸாம்ஸும் கிடையாது. எல்லாரையும் டைரக்ட் இன்டர்வியூ மூலியமாக தான் செலக்ட் பண்ண போகிறாங்க. நம்ம ஆஃப்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ண லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஜனவரி 11ஆம் தேதி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. 38 மாவட்டத்தில் உள்ள ஆண்கள் பெண்கள் அனைவரும் இந்த ஜாப்க்கு எலிஜிபிள். இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ ப்ரீஃபாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி இப்போ தான் இந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்கிராம்ங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த சேனலோட டெலிகிராம் குரூப் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் இன்னும் ஜாயின் பண்ணலை அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கலாம். அதற்கான லிங்க் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் கொடுத்துருக்கோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Application form for the post of assistant cum data entry operator போஸ்டிங்க்கான application form தான் இது. வாங்க எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இங்கே உங்களுடைய ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க. நேம் ஆஃப் the applicant பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து உங்களுடைய பெயர் நோட் பண்ணிக்கோங்க. இங்கே உங்கள் தந்தை அல்லது கணவர் பெயர் வந்து நோட் பண்ணிக்கோங்க. Date of birth, age, native district என்னங்கிறத மென்ஷன் பண்ணிக்கோங்க. மெரிட்டல் ஸ்டேட்டஸ் மேரிடா அன்மேரிடாங்கிறத மென்ஷன் பண்ணிடுங்க. அட்ரஸ் ஃபார் அ கம்யூனிகேஷன், உங்களுடைய கம்யூனிகேஷன் அட்ரஸ் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுடைய phone number, educational qualification, additional qualification ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் இங்கே ஃபில் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கம்யூனிட்டி என்ன, ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, எத்தனை வருஷம்னு சொல்லிட்டு அதை இங்கே மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃபிசிக்கலி டிசபிள் பீப்புளாக இருந்தீங்க அப்படின்னா அதுக்கான டீட்டெயில்ஸு இங்கே ஃபில் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் ஆஃப் நீங்கள் வீடோ, டிவோர்ஸ் இந்த மாதிரி கேட்டகரியாக இருந்தீங்க அப்படின்னா அதுக்கான டீட்டெயில்ஸும் இங்கே வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா சிக்னேச்சர் ஆஃப் the applicant, இங்கே உங்களுடைய சைன் பண்ணிக்கோங்க. இந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி தேவையான சர்டிஃபிகேட்ஸோடு அட்டாச் பண்ணி எந்த அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகம், நம்பர் 99 100, இரண்டாம் தளம், மாவட்ட ஆட்சியரகம், கிருஷ்ணகிரி 635115 அப்படிங்கிற அட்ரஸ்க்கு ஜனவரி 11ஆம் தேதி மாலை 5:30 மணிக்குள்ளே சென்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ரெஜிஸ்டர் போஸ்ட் மூலியமாக கூட நம்ம சென்ட் பண்ணிக்கலாம். இது அந்த ஜாபுக்கான நோட்டிஃபிகேஷன் ஃபார்ம் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து கொடுத்துருக்காங்க. அதாவது கிருஷ்ணகிரி மாவட்ட இளஞ்சிறார் நீதி குழுமத்தில் காலியாக உள்ள உதவியாளருடன் இணைந்த தகவல் பதிவேற்றுனர் போஸ்டிங்க்கு தான் வந்து ஆட்களை வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க. இது பியூர்லி பார்த்தீங்க அப்படின்னா டெம்பரவரி போஸ்டிங்ஸ் தான், பெர்மனன்ட் கிடையாது. பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா உதவியாளருடன் இணைந்த தகவல் பதிவேற்றுனர் ஒரு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது அசிஸ்டன்ட் கம் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு ஒரு வேக்கன்சிஸ் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க.
குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 12th pass பண்ணியிருக்கணும். அங்கீகரிக்கப்பட்ட வாரியத்தில் கணினி பட்டய படிப்பு முடித்து சான்றிதழ் பெற்றிருத்தல் வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டர் கோர்ஸ் முடித்து சர்டிஃபிகேட்ஸ் வந்து நீங்கள் கையில் வச்சுருக்கணும். தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் தட்டச்சு உயர்நிலை தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். டைப்ரைட்டிங்கில் வந்து ஹையரில் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கணினி இயக்குவதில் குறைந்தபட்சம் 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து 42 வயதுக்கு உட்பட்டவர்களாக இருத்தல் வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்கும் தேதி பார்த்தீங்கன்னா டிசம்பர் 12ஆம் தேதியிலேருந்து ஜனவரி 1ஆம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. நம்ம அதுக்குள்ளேயே அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஜாபுக்கான சேலரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 11,916 ரூபாய் சொல்லியிருக்காங்க. அதாவது மாதத்துக்கு 12,000 கிடைக்கும். விண்ணப்பதாரர்கள் தங்களது புகைப்படத்துடன் கூடிய விண்ணப்பம், உரிய கல்விச்சான்று, அனுபவச் சான்றிதழ்களுடன் ஜனவரி 11ஆம் தேதி மாலை 5:30 மணிக்குள்ளே இந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன்லேயே பார்த்தீங்க அப்படின்னா வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க. இந்த லிங்க்குள்ளே போயும் நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து சென்ட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லையும் இந்த ஜாப் ரிலேட்டடாக நாங்கள் லிங்க்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். அதாவது application link, notification link, website link எல்லாமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லையும் நாங்கள் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய டவுட்ஸை வந்து கிளாரிஃபை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much and bye.